முதல் முதலா நான் பதிவிடக்கூடிய ஒரு முக்கியமான திருத்தலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அருள்மிகு அர்ச்சுனேஸ்வரர் திருக்கோயில் கடத்தூர். இது வந்து மடத்துக்குளம் வட்டம், திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குதுங்க. இந்த திருத்தலத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திருத்தலத்துக்கு திருமணமே கூடாத குழந்தைகள், ஆண்கள் பெண்கள் யார் இருந்தாலும் சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இந்த திருத்தலத்துக்கு வந்தா உடனேயே திருமணம் வந்து நடைபெறும். இதுதான் இந்த திருத்தலத்தோட முக்கியமான ஒரு மகிமை. இந்த திருத்தலம் வந்து உடுமலை, பழனி, தாராபுரம் இந்த பகுதியிலிருந்து ஒரு 20லிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. இந்த திருத்தலத்துக்கு சென்று வருவதற்கு வந்து பேருந்து வசதிகள் இருக்குது. மேலும் இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு சிவன் எப்படி இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுயம்பு வடிவில காட்சி அளிப்பார். ஒரு suyampulingam. ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த திருத்தலத்துல தினம் அதிகாலையில சூரிய பகவான் உதிக்கும் போது அந்த சூரிய கதிர்கள் வந்து அமராவதி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய நீரின் மேல பட்டு தூய்மையான கதிரா நேரடியா இந்த சிவனுடைய திருமேனியில போய் விழுகுங்க. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. இது தினசரி நடைபெறும். சூரிய பகவான் முதல் முதல்ல தன்னுடைய கதிரை வந்து இந்த சிவன் மேல தூய்மையான கதிரை நீரில பட்டு அந்த நீரிலிருந்து எதிரொலிக்கக்கூடிய கதிர் வந்து நேரடியா சிவபெருமானுடைய மேனியில போய் விழும். அது மட்டும் இல்லாம இந்த திருத்தலத்துக்கு இன்னொரு பெருமை இருக்குது. இந்த சுயம்புலிங்கத்தினால ஆன எந்த கோயில்லையுமே நவகிரக சன்னதி இருக்காது. ஆனா இந்த திருத்தலத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சனி பகவானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி ஒரு சன்னதி இருக்குது. இது இந்த திருத்தலத்தினுடைய இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு. முக்கியமா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான வியாதி அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்க்கரை நோய் தான். இந்த திருத்தலத்துல பாத்தீங்க அப்படின்னா கிபி 1302ஆம் ஆண்டு வந்து விக்ரம சோழன் ஆட்சியில திரிபுவன சிங்கன் அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து சர்க்கரை நோய் ஏற்பட்டு ரொம்ப பாதிப்படைகிறாரு. அப்ப இந்த திருத்தலத்துல வந்து சிவபெருமான வழிபட்டு சென்றதுக்கு அப்புறம் அவருடைய நோய் குணமாகுது. சோ இன்னைக்கு நிறைய சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டவங்க இந்த திருத்தலத்துக்கு வந்து சென்று அந்த நோயினுடைய பாதிப்பிலிருந்து விடுபட்டு இருக்கிறாங்க. சோ எங்கெங்கேயோ போய் நம்ம சிவபெருமான வழிபடுறோம். ஆனா நம்ம உடுமலையில இருந்துட்டு உடுமலைக்கு அருகில் இருக்கக்கூடிய இப்படி ஒரு கோயிலுக்கு நம்ம செல்லாம இருக்கக்கூடாது. அனைவரும் சென்று சிவபெருமானுடைய ஆசியும் அருளும் பெற்று வளமுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.